என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபாவுக்கு நாம் ஆரத்தி காட்டும் போது அவருடைய கையிலிருந்து பாபா பூ போட்டு எவ்வளோ அழகாக ஆசீர்வாதம் பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் அப்பா நமக்கு பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுற நிகழ்ச்சியை நாம் பார்த்துருக்குறோம். இங்கே லைவ்லேயே அதை பாபா செய்வார். எப்பயுமே லைவில் நடக்கும். நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று பார்த்தோம் எல்லா சாய் பக்தர்களுக்கும் அப்பா அவ்வளோ அழகாக பூ போட்டார். அந்த கண்கொள்ளா காட்சியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது ஏன் பாபா இங்கே போடுறாருன்னா, அப்பா உயிரோடு உக்காந்துருக்கிறார், நம்மளுடைய ஆரத்தியை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார், உங்களுடைய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி தரேன்ற நம்பிக்கையோடு அவர் நமக்கு அந்த பூவை போடுறார். அதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சந்தோஷமாக பாபா நம்ம கூட இருந்து நமக்கான வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்கிறார். நேற்று பார்க்காதவங்க இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ லிங்க்கு வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு இல்லை என்னுடைய கமெண்டில் இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். சனிக்கிழமை நடந்த ஆரத்தி அவ்வளோ அழகாக தத்ரூபமாக பாபா நம்ம கூட உட்காந்து அந்த ஆரத்தியை ரசித்து அந்த கையில் இருந்த பூ போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற அந்த அரிய காட்சியை பாருங்கள். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சதானந்த ரூபம் நிஜானந்த தந்தம் ஜகம் யாவும் காக்கும் நிஜம் உந்தன் ரூபம். பக்தரெல்லாம் கண்டு நாட நேரில் வந்த பாபா சதா காலம் துதிப்போமே என் சாயிநாமம். இருளகற்றி வழிகாட்டும் என் சாயிநாதா, மருள் நீக்கி அருள்வீரே என் சாயிநாதா. மாசற்ற ஜோதியாய் மின்னும் எங்கள் தேவா, சதா காலம் துதிப்போமே என் சாயிநாமம். திசையறியா மானிடரை கரை சேர்க்கும் தேவா, இசையோடு உனை போற்ற இசைந்திடுவீர் நாதா. கொடும் துயரில் தவிப்போரை காத்திடுவீர் பாபா, சதா காலம் துதிப்போமே என் சாயிநாமம். வெண்படியில் வீற்றிருந்து வியப்பெல்லாம் செய்தீர், வினைகளெல்லாம் விலகச் செய்தீர்.
சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூ எவ்வளோ அழகாக விழுன்னு பாருங்களேன். உண்மையிலே அப்பா ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறார். அப்பாவுக்கு நன்றி.
நோயின் கொடுமை யாவையுமே நொடியில் போகச் செய்தீர். சதா காலம் துதிப்போமே என் சாயிநாமம். கலியுகத்தில் நேரில் வந்த கருணை தெய்வம் நீயே, வேதாந்த குரு சேவை அன்பாலே செய்தோம். உலகெல்லாம்.